அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் D N A astrologer tarot reader Krishnakeerthi பேசுறேங்க. நாம இப்போ kanavu palan பத்தி பார்க்க இருக்கோம். kanavu பலன்களும் நம்ம ஆன்மீக பாதையில ஒரு அங்கம் தான். யாருக்கெல்லாம் kanavu palan வரும் அப்படின்னா, சித்தரோட ஆசீர்வாதங்கள் தொடர்பு நிலையில இருக்கும் போதும், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் நல்ல தொடர்பு நிலையில இருக்கும் பொழுதும், நம்ம இறந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் தொடர்ந்து தொடர்பு நிலையில இருக்கும் பொழுதும் இந்த கனவு பலனானது உன் ஒண்ணு நம்மளை சந்தோஷப்படுத்தவோ இல்ல எச்சரிக்கையாக இருக்கவோ மட்டும்தான் வருது. இல்லைன்னா சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆஹ் நம்மளோட யோக நிலை ஆக்டிவேட் ஆகி ஆக்டிவேட் ஆகி இனி வருங்காலங்களில் நடக்கவிருக்கிற விஷயத்தை கனவின் மூலமாக வந்து சொல்லுது. இல்லை அப்படின்னா ஒரு விஷயம் நம்ம கிட்ட யாரு நெருக்கமா இருக்காங்க அப்படிங்கிறவங்க ஆஹ் இப்போ ஃப்ரெண்ட்ஸ்னா பகிர்ந்துக்கோங்கள ஒரு செய்தியை, அது மாதிரி சித்தர்கள் வந்து நமக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்க கிட்ட நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க இந்த செய்தியெல்லாம், ஏய் பாரு இப்படி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி உலக நடவியலை கூட சொல்லிட்டு போற சித்தர்கள்லாம் உண்டு. சரி, இதுக்கு கேதுவோட ஆஹ் ஆதிக்கம் வந்து நம்ம ஜாதகத்துல இருக்கணும். அடுத்து இப்ப பலன்களை பார்ப்போம். இப்ப இந்த பலன்கள்ல வந்து நிறைய பணம் வருவதற்கான அறிகுறி என்னென்ன கனவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த நேரத்துல நமக்கு ரெண்டு வகையா அதை உணர்த்தும். ஒண்ணு, உன்னோட பண தட்டுப்பாட்டுக்கு எந்த கிரகம் தடையா இருந்ததோ அந்த கிரகம் வந்து விடுவிக்க போகுது, அது முடிச்சுக்க போகுது அந்த தசைய அப்படிங்கிறத தான் இந்த கனவு உணர்த்தும். எப்படி அப்படின்னா, பொதுவாக நாகம் அப்படிங்கிறதுல நிறைய வெரைட்டி இருக்கு. இந்த நாகம் வந்து கருநாகம், நல்ல நல்ல நாகம், வெள்ளை நிற நாகம், செம்பாம்பு, இப்படி நிறைய வண்ணங்கள், கட்டுவிரியன் அந்த மாதிரிலாம் இருக்கு. இப்போ நம்மள நாகம் வந்து ஒரு இடத்துல இருந்து வந்து கொத்திடுது. அந்த கொத்தின பல்ல பாக்குறோம். பாக்குற பட்சத்துல நமக்கு பிடித்திருக்கிற சர்டன் சனி பகவான் பண பணவரவு, சந்தோஷத்தை, அதிர்ஷ்டத்தை தடை செய்யும் இந்த தாமத கோளோட தாக்கம் குறைந்துருச்சு, இல்லாம போச்சு அப்படிங்கிறத இந்த kanavu palan சொல்லுது. மற்றபடி ஒரு நாகம் துரத்தி கொண்டிருப்பது போலவே கனவு கண்டா பிரச்சனைகள் இன்னும் இருக்கு அப்படி அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதை நம்ம மனது கஷ்டமான விஷயமா எடுத்துக்கூடாது. அப்ப ஒரு விஷயம் பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைச்சு படுக்கிறீங்க, படுக்கும் பொழுது இந்த கனவு வருது அப்படின்னா அப்ப நம்ம இன்னும் அலர்ட்டா இருக்கணும். என்ன பரிகாரம் எடுக்கலாம், என்ன ப்ரேயர் பண்ணலாம், இல்ல பிரச்சனைக்காக யாருக்கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
நீங்க ப்ரிகாஷன் எடுத்துக்கணும். அதுக்குதான் இந்த கனவுன்னு ஒருத்தர் வந்துச்சுனாலே அதை நம்ம காப்பாத்ததான் ஒண்ணு எச்சரிக்கையா இருக்கணும், இல்ல சந்தோஷமா படுத்துறதுக்கு இருக்கணும். அதுக்காண்டிதான் கனவு வருது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதுல வந்து இன்னொரு விஷயம் பாருங்க. நான் நாய் இருக்கு இல்லையா, அது கடிச்சாலுமே இதே மாதிரி சனியோட தாக்கம், ராகு தாக்கம், கேது தாக்கம், ஜாதகத்துல அட்டமாதிபதியோட தாக்கம் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்ப குறைஞ்சிருச்சுன்னா வரக்கூடிய நல்ல விஷயங்கள் பண வரவாகவோ சொத்து வரவாகவோ திருமணம் மூலமாகவோ பிரிந்தவர்கள் ஒன்று கூடி வருவதாகவோ இதோட கருத்து. ஜாக்பாட்டு, திடீர் அதிர்ஷ்டம், நம்ம ரொம்ப நாளா ஒரு விஷயம் லேக் ஆயிட்டு இருக்கு, அந்த விஷயம் வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற அர்த்தத்துல இருக்கும். இப்போ பாம்புல நம்ம எடுக்கும் பொழுது நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம், பாம்பும் நம்மளை சீண்டலை, ஆனா நம்ம பாம்பை பாக்குறோம், அது ஒரு ஓரமா இருக்கு. நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னா இது எதை சொல்லுது அப்படின்னா உங்க டிஎன்ஏ பித்ருக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க உங்களோட தூரத்துல இருந்து பாக்குறாங்க, அவங்களுக்கு தேவை என்னமோ இருக்கு, அதை நீங்க அவங்க சமாதியிலேயோ படத்துக்கு முன்னாடியோ வச்சு வழிபடுவதன் மூலம் அவங்க திருப்தி ஆவாங்க, ஏக்க நிலையில பாக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு வந்து இதே நீங்க வந்து இது ஆஹ் டாக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை கனவுல ரொம்ப குலைக்குது அப்படின்னா உங்களை எச்சரிக்குது, யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ஏவல் பில்லி சூன்யம் வச்சிருக்காங்க. இது கனவுல மட்டும் இல்லைங்க, நீங்க பைக்ல போகும்போது ஆஹ் ஒரு இடத்துல நிற்கும் போது உங்களை பார்த்து மட்டும் குலைச்சிக்கிட்டே இருக்கும், ஓடி வரும். அதுக்கு ரீசன் வந்து உங்க பின்னாடி ஒரு ஆன்மாவோ அல்லது ஏவல் பில்லி சூன்யம் மூலமாக காத்து கருப்போ கண்டிப்பாக இருக்குன்னு அர்த்தம். இதை நம்ம சில ச சில எல்லாத்தையும் நம்ம சயின்ஸா பார்க்க முடியாது. சில விஷயங்களை நம்ம ஆன்மீக ரீதியாகவும் தெய்வம் எச்சரிக்குது அப்படிங்கிற ரீதியாகவும் நம்ம இதை பார்க்கணும். சரி, எங்கெல்லாம் ரத்த காயம், வெட்டு காயம், வெட்டு பட்டுடுச்சு, இல்ல கொ சில இடத்துல வந்து அஹ் இறந்தவர்கள் இறந்துட்ட மாதிரி பாக்குறது, அப்படி எல்லா இடத்துலயுமே பிரச்சனைகள் முடிவுக்கு வந்ததா வந்த மாதிரியும் புதிய சந்தோஷமான விஷயங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரி, இதோட இன்னொன்னு வந்து இன்னொரு கனவு வந்தாலும் பண வரவு இருக்கு, திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு. என்னன்னா உங்க கனவுல வந்து கண்ணாடி மாளிகை, அந்த கண்ணாடி மாளிகை வந்து கண்ணாடிகள் ஒரு நொறுங்கி கொட்டுவது போல் வந்தாலும் சரி, இல்ல சோழி இருக்கு இல்லையா, அது கீழே செதறுறது, உப்பு செதறுவது, இதெல்லாம் கனவுல வந்தா உங்களுக்கு செல்வம் வரப்போகுது அப்படிங்கிற அறிகுறி. இதுல பாத்தீங்க அப்படின்னா பீங்கான் ஜாடி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நொறுங்குச்சுன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து ஆஹ் அதெல்லாம் நொறுங்குச்சுனாலே பண வரவு ரொம்ப ஜாஸ்தியாக எக்ஸலண்டாக இருக்க போகுது.
அப்படிங்கிற அர்த்தம் இருக்கும். சரி, இப்போ வந்து கனவுல எதை பார்க்க கூடாது இந்த பீங்கான் சம்பந்தமானா, உடஞ்ச அந்த பீங்கானை ஒட்ட வைப்பது போல், கிழிந்த துணியை தைப்பது போல் பார்க்க கூடாது. ஏன் அப்படின்னா பிரச்சனையை திருப்பி நம்ம உருவாக்கிக்கிறோம், இல்லைன்னா வறுமையை திருப்பி நம்ம ஒட்ட வச்சுக்கிறோம், உடஞ்சு போனதை ஒட்ட வச்சுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல அழகான பெண், முன்ன பின்ன நம்ம பார்த்திருக்க கூடாது, நம்ம வாழ்க்கையிலே அவங்க பார்த்திருக்க கூடாது. அறிமுகம் இல்லாத நபர்கள், இவங்கெல்லாம் நம்ம கனவுல வந்து சலசலன்னு பேசுறாங்க, நம்மளோட சேர்ந்து பேசுறாங்க, நம்ம ஏதோ இது வரைக்கும் போகாத இடத்துல இருக்கோம், அங்க உட்காந்து அவங்களோட பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா புதிய நபர்களின் மூலமாக புதிய ப்ராஜெக்ட் சைன் பண்ண போறீங்க, அயல்நாட்டு ப்ராஜெக்ட் சைன் பண்ண போறீங்க, அதன் மூலமாக பண வரவு நிறைய இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். சரி, இப்போ நீங்க இதே இந்த பண விஷயத்துல இன்னொரு கனவு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ உங்க நீங்க பீரோல்ல வந்து பார்க்கும் பொழுது முதலை இருக்கு இல்லையா, முதலை சம்பந்தமான ஒரு விஷயத்த பாக்குறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு தாராளமாக பணப்புழக்கம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா வந்து சொல்லுவாங்க அந்த, அதுவும் இல்லாம அது நிரந்தர பணமாக மாறப்போதோ இல்ல உங்களோட அசையா சொத்து உங்களுக்கு வரப்போகுது, தலைமுறை சொத்து உங்களுக்கு அஹ் வரப்போகுதுன்னு அர்த்தம். அது மாதிரி யானை இருக்கு இல்லையா, யானை வந்து நம்ம வீட்டுக்குள்ள வர மாதிரி ஆஹ் கனவு கண்டா கூட, இல்ல யானைக்கு வந்து இனிப்பு வழங்குதல், இல்ல யானை வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுது, இந்த மாதிரி கனவு வந்தா கூட பண வரவு வந்து ஜாஸ்தி இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்க போகும் வழியில இரண்டு இடத்துலயுமே கலர் கலரா பூத்து குலுங்குது, பூ உங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுது, காத்துல பூ வருது அப்படின்னாலுமே, இல்ல காத்துல வந்து இந்த ஃபெதர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெக்கைகள், அந்த மாதிரி ஃபெதர் வருது அப்படின்னாலுமே பண வரவு ஜாஸ்தியா இருக்க போகுதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக நம்ம அந்த கனவு கூட நமக்கு இன்னைக்கு வரணுங்கிறது வந்து எழுதி வைக்கப்பட்டதுதான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பணம் வரும். அப்புறம் உங்களோட குருமார்கள், நீங்க படிச்ச குருமார்களை பார்த்தாலும் பண வரவு நிறைய இருக்கு. அதே மாதிரி விளைந்த முளைக்கட்டிய தானியங்கள், இல்ல யாராச்சும் ஒருத்தர் வந்து ஆஹ் அறுவடை செஞ்சு அந்த நெல் கதிர்களை கொடுக்குறாங்க, இல்ல தானியம் முளைக்கட்டி இருக்கு, இல்ல வந்து நிலத்துல வந்து உழுவதற்கு விதைகள் போடுறாங்க, இது அனைத்துமே பாத்தீங்க அப்படின்னா தனவரவையும் பொருளாதார மேம்பாடையும் காட்டுது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பிணி பெண்களை வந்து கனவுல பாத்தீங்கன்னாலோ, சுமங்கலி பெண்கள் வந்து பானையை நிரப்பி தூக்கிட்டு வருவது மாதிரி பாத்தீங்கன்னாலோ உங்களுக்கு கண்டிப்பான முறையில வந்து தனப்பிராப்தம் தனவரவு எல்லாம் ஜாஸ்தி இருக்கு. இது இல்லாம நீங்க வந்து ஏதோ ஒரு பூச்சி அடிச்சு கொன்றீங்க, இல்ல ஒரு பாம்பை அடிச்சு கொன்னு போடுறீங்க, புளியை அடிச்சு கொன்னு போடுறீங்க, இந்த மாதிரி பார்த்தாலும் வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையில வந்து தன கஷ்டங்கள் நீங்கி பட்ட கஷ்டத்துக்கு உழைக்கக்கூடிய காசுகள்லாம் ஆஹ் வரும்னு அர்த்தம். அப்புறம் ஓடுற வண்டியை மிஸ் பண்ணிட்டா அங்க ஏதோ உங்களை உணர்த்துதுன்னு அர்த்தம். வண் ஏதாச்சும் மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் மாதிரி இருந்ததுன்னா நீங்க கேர்லெஸ்ஸா உங்க பண விஷயத்துல அவங்க கிட்ட போய் கேட்காம இருக்கீங்க, உரியவங்க கிட்ட அந்த பண விஷயத்தை பத்தி கேட்காம இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எல்லாம் தான் ஒரு கனவு பலன்களாக வருது. இது இல்லாம இறந்தவர்களுக்கு உங்களுக்கு வந்து ஆஹ் இறந்தவர்கள் வந்து வீட்டுல வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா உங்களுக்கு தன தானிய இந்த மாதிரி அபிவிருத்திகள் வந்து நிறைய வரப்போகுது. ஆஹ் இறந்தவர்கள் சாப்பிட்றாங்கன்னா உங்களோட ஆஹ் யாருக்கு கனவு வருதோ அவங்க அவங்க வம்சாவளி வழியாக இப்ப இறந்த முன்னோர்கள் வந்து பிறந்து அதே விதமான சம்பத்துக்கள் அவங்க இருந்தப்போ எக்கனாமிக்கல் எப்படி இருந்தது அத மாதிரி ஒரு எக்கனாமிக்கலா உயர்த்த போறாங்க அப்படிங்கிறது இந்த kanavu palan சொல்லுது. நன்றி bakthi oli நேயர்களே.